அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மத்தால கொண்டு தடி பரப்பு இந்த மல்லிகைப்பூ கொண்டு பையன்
என்னம்மா எங்க தெரு நெருங்கி
மத்தால கொண்டு தடி பரப்பு இந்த மல்லிகைப்பூ கொண்டு
ஐயா நானோ
மத்தால கொண்டு தடி பரப்பு இந்த மல்லிகைப்பூ
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே, எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடரை பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுக்கேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவனத்து சேர்த்து தாய் திரு நாட்டிலே மதிவதனாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே ஒரு மகன் சிவமணி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தாய் திருநாட்டிற்கு. வாழ்வே எனது நாடக மேடை வாழ்த்தி சொல்லுவேன் தலைமகள் பெயரை சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லி பேர் கலைமைகள் பேரே சத்தியம் என் லட்சியம், சத்தியமோ என் லட்சியம்.
கென்னால கண்ணியம்
வாழ்க வல்லமை கொண்ட வள்ளல பாரு
வாயாமல் கொண்ட வள்ளலகாதி தமிழ் குறையாமல் நோய் கொட்டுவ தேரில் குறையாமல் நோய் கொட்டுவ தேரில் குவளையம் அதிலே கும்பிட்டேன் பாரிராரி
வாழ்க.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாய் நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்யும். வான்நோக்கி வாழும் உலகலாம் மன்னவன் கோல்நோக்கி வாழும் குடி என்றபடி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரை தொழுதுண்டு பின் செல்பவர். உழவன் ஏற்கொண்ட விலையில் மன்னன் செங்கோல் கொண்டு அரசாட்சி புரிய முடியாது. அப்பேற்பட்ட உழவ பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாயிருந்து இந்த மதிவதனாபுரம் நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சிம்மா தளத்தில் வந்து சக்கர நெரு என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க புகழோடு ராஜேந்திர மன்னன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரம் ஆயிற்று. டேய் என்ன
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமார்.
எதுமா ஏய் வணங்க வணங்க வணங்க.
தாய், இனி நலமோடு இருக்க வேண்டும்.
ஏய் நான் நல்லா இருக்கிறேங்க, பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு ஏக்கரா இருக்குது, வரையா ஏறு ஓட்டியா?
சரி தாய், அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டும் தானே.
ஆமாங்க ஐயா, அது ஏன் கேட்குறேன், அது ஏன் கேட்குறேன்?
இன்று மட்டும் என்ன காலத்தாம
அந்த வேலையை விட்டு அதுக்காகிட்டீங்களே.
ஏண்டா?
எனக்கு என் பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே கலாட்டம், ஒரே தகராறு. உங்க மேலே அடிச்சு சைடுக்கு ஆள் சொறி விட்டு வந்துட்டேன் நான்.
ஏய், மனைவி அடிக்கிற ஒரு கணவன் தான்.
எங்க அதுக்கு நான் பார்த்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும்? என் பொண்டாட்டி தான் நான் அடிக்க முடியும்.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
ஆமாங்க, பொண்டாட்டி எதுக்கு தாலி கட்டுறான்?
எதுக்கு எதுக்கு கட்டுறான்?
கோய் பெருமை கட்டுறான் தாலியா? இன்னும் கொஞ்சமா செலவு ஆகுது தாலி கட்டுறதுக்கு.
அடிக்கிறதுக்கா தாலி கட்டுறான்?
அரை தமிழ் நீ வாரா.
ஆ,
இங்கிருந்து பொண்ணை பார்க்க போகிறதுக்கு ஒரு பத்து பேர் இட்டு போகணும், அவனுக்கு குவார்டர் வாங்கி தரணும். அங்கிருந்து பத்து பேர் வரும், அவனுக்கு குவார்டர் வாங்கி தரணும். இதெல்லாம் பத்திரிக்கை அடிக்கணும், அடிச்சு சத்தத்தை வைக்கணும். சத்தத்தில் வந்து எல்லா செலவும் பண்ணணும், சாப்பாடு பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் எல்லாரும் குவார்டர் வாங்கி கொடுக்கணும். இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறேன். ஒரு வீட்டுக்காரன் யாரா கேட்டால் யாரா சேஞ்ச் பண்ணுமா கூடாதா?
ஏண்டா டேய், செய்து போடணும்.
சேஞ்ச் பண்ணணுமா கூடாதா? அவன் சேஞ்சே போடலங்க. எனக்கு வடனா ரொம்ப பிரியம், வடனா பிரியம், அதுவும் மெது வடனா ரொம்ப பிரியம்.
யா, சரி சரி, மெது வேணாம்.
ஆமாம், எங்கன்னா கல்யாணம்னா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி,
ஆமாம், எங்கன்னா காரியம் கரமாந்திரமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அதுலேயும் முதல் பந்தி.
ஆமாங்க, இதெல்லாம் இருந்தங்க பெருசு போர் பஞ்சு.
சரி
என் மொண்டாட்டி வடை சொல்ல, பொங்கல் வச்சு என் மொண்டாட்டி வடை சொல்ல, விநாயகர் சதுர்த்தி வந்து என் மொண்டாட்டி வடை சொல்லுங்க.
சரி, விளங்காதனா வாங்கி கொடுத்தா தானே செய்வான்.
ஏங்க நான் வாங்கி கொடுத்துங்க, அவ உட்காந்து சீரியல் பார்த்துங்க கிடக்குறா.
ஓ, சீரியல் பார்க்குறாங்களா?
ஆ, இந்த சீரியல் ஒன்று போட்டானாங்காட்டி அது உட்காந்து பார்த்து அதே பார்த்து கிடக்குறாங்க.
ஏய்,
இதில் வேற அவங்க நடிக்கிறாங்க. ஓட்டான் ஓட்டான் ஒடியான்ட்டான், ஐயோ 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 ஐயோன்னு இவங்க எது உட்காந்து நடிச்சுங்கிறாங்க. ஏ இதெல்லாம் என்ன நடிப்பேன்? எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. எப்படி நீ வடை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு நேராக ஒரு கடைக்கு போயிட்டு ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
அப்படின்னு கடைக்கு போயிட்டேன். சரி சரி, வடையில விட போன மொத்தம் போடுவான்.
அதோட பூனை மாதிரி சும்மாடிச்சு. ஆட போட்டுக்கிறாங்க கம்யூனிட்டி.
சி,
எவ்வளோ செலவு பண்ணி நான் சம்பாதிச்சு இருந்து வடை வாங்குறேன், பூனை மாசம்லாம் ஏன்டா போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டுங்க.
ஏய், ஏ,
அது காசல் வச்சு பீசல் அடிக்குது.
அப்படியா?
கேணி காடு போக்காந்தா என்ன பண்ணு, எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி, ஏ,
கடைக்காரன் போனேன். அட பாய், ஏன்டா வடையில பூனை மசாலாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், டேய் நான் ஹோட்டல் மாஸ்டர்டா, உள்ள வடை சுட்டுங்க நான் போய் கேள்றானா.
என்ன சொன்ன? சரி, அப்படி போ.
உள்ள போய் பார்த்தா வடை சுட்டுங்கிறது ஒரு சொக்கா கூட கிடையாதுங்க. கட்டம் கரியேன்னு உக்காந்துங்கிறான்.
சி, ஐயோ,
அவன் ஒருத்தன் மட்டும்தான் உக்காந்துங்கிறான். வடை எப்படி சொல்றான் தெரியுமா?
எப்படி சொல்றான்?
அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
கையில்லாத எப்படி வடை சொல்றான்?
சுட்டான் மாட்டே அல்றான் தட்டுறான் போடுறான், அல்றான் தட்டுறான் போடுறான், அல்றான் தட்டுறான் போடுறான்.
சி,
இம்மா மாவு ஓட்டிங்குதுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூருன்னு காசல் வச்சு பீசல் அடிச்சிச்சு.
அடடா, ஏ,
அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சுங்க.
சரி,
அதே ஆத்தத்தில் வந்து என் பொண்டாட்டி அடிச்சு சைடுக்கு அவளை சொல்லிவிட்டு வந்துட்டேன்.
அட எவனோ செய்த தவறுக்கு அவன் என்னடா பண்ண மனைவி?
ஆ நாங்கள் அடிப்புங்க.
ஆ
அடிச்சு அவனும் அவன் சும்மா இல்லை, நேராக போனால் கேஸ் கொடுத்துட்டான்.
ஏ அடே
இனிமே நான் இவனா கூட வாழ மாட்டேன். அவனுக்கு கேஸ் கொடுத்தான் பொண்டாட்டி.
பின்ன கொடுக்காம இருந்தால் எத்தனை நாளைக்கு வர முடியும்?
என்ன பண்ண, கோர்ட்டுக்கு போயிட்டான்.
ஆ
அவரு டைவர்ஸ் கொடுக்குறாரு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க, நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு லட்சம் கட்டு போடான்ட்டாரு.
பிரிஞ்சு போங்க. பதினஞ்சு லட்சமா?
ஆ ஆட எங்கிட்ட அம்மா துட்டு இல்லை அவன் சொல்றாங்க.
உங்கள்கிட்ட எங்கடா இருக்குது ஐம்பது துட்டு?
அந்த ஆளு என்ன பேசுறீங்க, எங்கிட்ட இருக்கு துடுங்க, அவன் கேட்டு சொல்றேங்க.
பதினஞ்சு லட்சம் கட்ட சொல்கிறேன். அவன் கோர்ட்டில் ஐயா.
பதினாலு லட்சம் கொடுறான்றான் நீதிபதி.
சரி. ஆ எது?
நான் என்ன பண்ணேன், என்ன கேட்டேன். மூணு முடிச்சு போட்டல, பதினஞ்சு லட்சம் கட்டு போடான்றான்.
மூணு முடிச்சுக்கு
சரி பரவாயில்ல இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கே கடத்தை வாங்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கட்டிட்டேன்.
அஞ்சு லட்சம் யார் கட்டுறது?
மீதி பத்து லட்சம் எங்கன்னு கேட்குறான். ஏய் நான் போட்டது ஒரு முச்சு தான், பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க ரெண்டு முச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கிறான்ட்டேன்.
அடட ஏ
ஆமா அவங்க நின்று போட்டவங்க பெரிய பணக்காரு, அவங்ககிட்ட கேஸ் போட்டு பத்து லட்சம் வாங்கிட்டாங்க.
பெரிய பணக்காரர். சரி,
வாங்கின்னு வெளியே வந்தோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
அதான் பஸ் ஸ்டாண்ட் நின்று இருந்தீங்க பார்த்தா.
ஆ ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனால் ரெண்டாவது நான் தாலி கட்டலை.
ஏன் கட்டுற?
தாலி கட்டினா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா குயிக் பஸ் வந்து ஒட்டி விட்டேன்.
சரி ஓட்டிட்டியா?
இனிமேல் கேஸ் போட்டால் கூட எதுவும் செல்லாது. அது எதா நாங்களாம் அப்படி அப்போ டாலு என்ன நம்மளுக்கு எதனா ஒட்டிக்க என்ன ஏதாவது கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளி.
டேய் டேய் அறிவன் சிகரண்டா நீ. அறிவு கட்டவன ஏன் காலத்தை விட்ட கட்டுக்கதை கொட்டுறது?
Yes of course tell me come on.
நான் அன்பே அபிராமி என்ற ஒரு வெள்ளை மணந்தேன்.
சிச்சிக்கினே பெண்ணிக்கு புள்ள.
டாய், அவள் மனதில் சில ஆண்டுகள் பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Yes of course.
சிவனை குறித்தேன், தவமதை புரிந்தேன்.
ஆ ஆமாங்க.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான். டாய், அவன் பிறந்தவன் மனைவி இறந்து விட்டான்.
ஆ பரவாயில்ல போட்டுங்க. பொண்டாட்டி தேவையில்லைங்க, பொண்டாட்டி தேவையில்ல.
யா
அவன் தாலி கட்டு போ இதுங்கிறான்.
எதுக்கு?
ஏன்டா தாலி கட்டுன்னு இப்போ வேதனை படுறான்.
என்ன?
சில பேர் பார் டீ கல்லே உட்காந்து கிடப்பான், சில பேர் பார் ஒயின் ஷாப்லேயே பத்து கிடப்பான், சில பேர் தான் சாமி சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் வரான் வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, அது எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா?
யா என்னோட அறிவு கட்டவனே, ஆண்மகன் சம்பாதிப்பது கருதானே, குடும்பத்தை தானே.
ஏ இதுக்கு ஆம்பளையா போனதான். அப்ப ஏர் வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி வேலையா?
ஆமா ஆம்பளைங்க பிரியா இருக்கு தான் ஏர் வேலை விட்டு வச்சுக்கிட்டு.
டேய் டேய்,
You understand?
இன்னும் ஆறு வாரம் போனா அப்படியே நிக்குதுடா.
ஏங்க எலெக்ஷன் முடிஞ்சு மூட்டை மூட்டை வரும்போது பாரு.
ஆ வர வர இழுத்து போட்டு இழு.
ஏய்
எனது மனைவி இருந்த போது செல்வனை கண்ணை இமை போல் காத்து வளர்த்து விட்டேன்.
yes of course.
அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
ஓகே.
இவன் சிவன் அருளால் பிறக்கு சிவமணி என்று பெயர் பெற்றேன்.
Ah nice name.
என் மகனும் சிவமணி வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கா.
அப்படியா வராரா?
அவன் வரவேற்பது உன் தலைமையில் இருக்கிறேன்.
இங்க வந்துட்டாரா? கோ
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை, அண்ணன்
அண்ணன் தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
அண்ணலம் ஒன்றே தாயின் தந்தம் தாய்மை நிறைந்தது கடவுளின் அன்பு. மண்ணுயிர் காப்பவர்
மாந்தரும் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பர் வந்தரும் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம்.
அன்னை பிதாவும் முந்தன் தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மெஞ்சோ தாய் மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சு தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மெஞ்சோ தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுள்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பற்றது வளர்ச்சியான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணியுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தை முதலுத்து நிலவை காட்டி வருங்காலத்திற்குள் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு இருக்க வேண்டுமா?
ஆகட்டும் அப்பா.
ஹலோ இளவரசர், நல்லா இரா சரிம்மா.
நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்க?
நானும் ஜந்தாவிமா இருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமா, ஆளை காணுமா, எங்க போயிருந்தா?
வெளிநாடு.
வெளிநாடா?
ஆமா,
என்னங்க வெளிநாடு போனா ஜாட்டில் அடிக்கிறாங்க, நீ வெளிநாடு போன்னு சொல்ற?
வெளிநாடு போனா யாருன்னா ஜாட்டில் அடிப்பாங்களா?
எங்க வா ஜாட்டில் அடிக்கிறாங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் மூணு பேர் போனோம்.
யார் யாரு?
ஆந்திரா வந்து சிரஞ்சீவி, தமிழ்நாட்டிலேருந்து கோவிந்தசாமி, கேரளா இருந்து மம்டி.
ஓஹோ, உன் பேர் முருகன் சொன்னா கோவிந்தசாமி சொல்ற.
ஏங்க என் பட்ட பேருங்க.
ஓஹோ,
நாங்கள் மூணு பேர் வெளிநாடு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் இல்லாமல் திருட்டுத்தனமா கப்பல்லே போயிட்டோம்.
சுத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆ சரி, எப்படியோ போய் சேர்ந்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாடெலாம் சுற்றி பார்த்துட்டு வெள்ளைக்காரெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வரத்தாலும் போலீஸ்காரர் மாட்டிக்கணும்.
சுத்தி பார்த்துட்டு ஆ அப்ப ஜெயிலில் கொண்டு உங்களை உட்கார வச்சிருப்பாங்க.
ஜெயிலில் போடல, நேராக ஜனாதிபதி கிட்ட கூட்டு போட்டாங்க.
ஆ அவர்கிட்டயா கூட்டிட்டு போனாங்க?
அவர் தான் தண்டனை கொடுப்பாரான்.
எப்படி?
ஒவ்வொரு ஆளுக்கு இருபத்தஞ்சு அடி சவுக்கடி அடிக்கிற அப்படிங்கிறான் அப்படிங்கிறான்.
சவுக்கடி நல்ல வாட்டம் சாட்டமா.
அவனை பார்த்தோன்னே எங்களுக்கு வளவலான்னு ஆகிப்போச்சு.
ஓஹோ, எப்படி?
இதில் வேற நம்பர் போட்டாங்க. ஆந்திராக்காரனு ஒன்றாம் நம்பர், கேரளாக்காரனு ரெண்டாம் நம்பர், தமிழ்நாட்டுக்காரனு மூணாவது நம்பர்.
முதல் நம்பர், ரெண்டாவது. சிரிக்காதப்பா, மூணு பேருக்கு அடி உண்டு.
இல்லை, மூணாவது நம்பர் வந்தோடனே சிரிப்பு அதிகமாகி போச்சு.
என்ன அது எப்படி?
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் பற்றி அவனுக்கு தெரியாது.
ஏன் என்ன
ஆள் ஏமாந்தா போதும், வாங்கின காட்டு கூட கொடுக்க மாட்டான், நாமத்தை போட்டு போயின்னு இருப்பான்.
வாகன கடத்தை கொடுக்கலாம் எப்படி?
அது எனக்கு சிரிப்பு வந்துச்சு எனக்கு.
அது சரிதான்.
சரி, இப்போ தண்டனை கொடுக்க போகிறாங்க.
ஓஹோ, கூப்பிட்டாங்க.
முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க. டாய், உன் கடைசி ஆசை என்ன சொல்லு அப்படின்னாங்க.
என்ன? ம், தெரியாத வந்துட்டேன்.
ஐயா நான் தெரியாத வந்துட்டியா, எனக்கு ஒரு பத்து பத்து தலைகாணி முதல்ல கட்டு போட்டு அடிங்க.
ஓ, அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக கட்டினாங்க.
பத்து தலைகாணி கட்டு போட்டு அடிங்க. பத்து தலைகாணி கட்டாங்க.
ஆஹா, அடிச்சாங்க.
பத்து அடி அடிச்சாங்க. பத்து அடியில் பத்து தலைகாணி கிஞ்சி போச்சு.
கிழிஞ்சு போச்சா?
உன்னுங்க பதினஞ்சு அடி அடிச்சாங்க.
பதினஞ்சு அடி. ஏ
அவ்வளோதான், ஆந்திராக்காரன் செத்துட்டான்.
செத்துட்டானா?
அடுத்தது கேரளாக்காரனை கூப்பிட்டான் மம்டி. ஐயோன்னு வந்தான்.
பயம் செய்யும்.
ஏய் உன் கடைசி ஆசை என்ன சொல்றானுங்க?
அவனையும் கேட்டாங்க.
ஐயா நான் கூட தெரியாத வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஒரு பதினஞ்சு தலைகாணி முதல் கட்டு போட்டு அடிங்கணும்.
அவரை விட இவர் கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
பதினஞ்சு தலைகாணி கட்டினாங்க, பதினஞ்சு அடி அடிச்சாங்க.
கட்டினாங்க, அடிச்சாங்க, கிழிஞ்சு போச்சு.
பதினஞ்சு அடியில் பதினஞ்சு தலைகாணி கீழ் போச்சு. ஒண்ணுங்கிறது பத்து அடி அடிச்சாங்க.
பத்து அடி. ஆ, அவரும் செத்துட்டாரு.
கேரளாக்காரன் மம்பி சேர்த்துட்டான். அடுத்து தமிழ்நாட்டு சிங்கம் நிக்குது பாரு.
ஏய், மூணாவது ஆளா உன்னை வச்சு சார் தான் கூப்பிடுறாங்க.
ஏய் நானும் வச்சு செய்யலான் தான் நின்னுங்கிறேன் நான்.
ஓஹோ, ஓரமா நடுங்கிட்டு நின்று இருப்ப.
ஆ யாரு நானா நடுவேன்?
ஆமா, ஏன் என்ன?
தமிழ்நாட்டுக்காரன் அந்த கம்நாட்டு நடிக்கிறான். புள்ள சரக்கு சுக்கி பத்து நாளும் அவனை வதுப்போண்டா, டே அவனு தூக்குவோண்டா, அவனு தூக்குறது நாலு பேர் வேணும்.
அடடே,
அது போல ஆள் நாங்களாம் வச்சு செய்வனு கூப்பிட்டாங்க.
ஓ அது சரிதான். ஆமா, ஆ, உன்னையும் கேட்டாங்க.
என்னன்னு கேட்டேன். உன் கடைசி ஆசை என்ன சொல்றான் நாங்க? ஐயா நான் கூட தெரியாத வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
ஆனா அவனுங்களுமே நான் கிடையாது.
ஆ,
அவனுங்களுமே தலைகாணி கட்டு போட்டு அடிக்காத, இது தமிழ்நாட்டுக்கார சிங்கம் தெரியுதா?
அடிக்காதீங்க. ஐயோ, ஆ,
இந்த தண்டன் குத்துங்கிற ஜனாதிபதி அவர் தூக்கி முதல் கட்டு போட்டு அடிங்கன்னு.
அடாப்பாவி, எப்படி அடிப்பாங்க?
அவளை தான் பாஸ்போர்ட் கையில் கொடுத்து நீ தமிழ்நாடு போடா, நீ இந்தியனா என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாங்க. அப்படியாப்பட்ட ஆள் நான்.
ஓஹோ, நீ திருட்டுத்தனமா கப்பல்ல போனா உன்னை இப்படி செய்தாங்க.
அதான் நீ வாங்கின்னு வந்தியான்னு கேட்டேன்.
நான் பாஸ்போர்ட் எடுத்துட்டு போனேன்பா.
Oh my God, oh my God.